தேவன் யார்? முதல்ல நான் யாருன்னு எனக்கு தெரியும். என்ன நான் அறிஞ்சிருக்கிறேன். இந்த உலகத்தில் பிரான்சிஸ் சென்ட் ரோஸ்மேரியுடைய மகன் kalisthraj. எனக்கு ஒரு சகோதரன் உண்டு, மூத்த சகோதரன். வேற தங்கச்சி அக்கா இல்லை, நான் அறிஞ்சிருக்கிறேன். உங்களுக்கு உங்களை தெரியும். ஆனால் ஆவிக்குரிய விதமாய் தேவனுடைய பிள்ளை என்கின்ற ரீதியில் நீங்கள் யார்? எந்த தேவனுக்கு பிள்ளை? பிதாவுக்கு பிள்ளையா, குமாரனுக்கு பிள்ளையா, பரிசுத்தாவிக்கு பிள்ளையா? அல்லேலூயா, அல்லேலூயா. தேவன் சொல்றார், நீங்க எல்லாருமே மணவாட்டிக்கலாம். இந்த பூமியில தேவனை ஆராதிக்கிற அவருடைய ஜனம் இப்போது பிள்ளைகளாயிருக்கிறீர்கள், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று இன்னும் அறியப்படவில்லை. ஆகிலும் அவர் இருக்கிற வண்ணமாய் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாயிருப்போம் என்று அறிந்திருக்கிறோம் என்று சொல்லி 1 யோவான் 3வது அதிகாரம் 2வது வசனம் சொல்லுகிறது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப பிள்ளைகளாயிருக்கிற நீங்க அவர் மணவாளனாய் வரும்போது எப்ப யாருக்கு நீங்க மணவாட்டி ஆவீங்க? பிதாவுக்கு மணவாட்டியா, குமாரனுக்கு மணவாட்டியா, பரிசுத்தாவிக்கு மணவாட்டியா? யாருக்கு மணவாட்டி? அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது. லூக்காவுடைய புஸ்தகம் 9வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்கிற போது,
என்னை குறித்தும் என் வார்த்தைகளை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ,
ஆமென், நல்லா கேளுங்க. என்னை குறித்தும் yahshua சொல்றார், என்னை குறித்தும் என் வாயிலிருந்து புறப்பட்டு வருகிற என்னுடைய வார்த்தை குறித்தும் எவன் வெட்கப்படுகிறானோ அவனை குறித்து மனுஷகுமாரன் yahshua மேசியாவும் yahshua மேசியா தம்முடைய மகிமையோடும், நல்லா கேளுங்க, பிதான்ற ஒருத்தர் இல்ல, பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதரின் மகிமையோடும் வரும்போது உன்னை குறித்து வெட்கப்படுவார்.
மனுஷகுமாரனும் தம்முடைய மகிமையோடும் பிதாவின் மகிமையோடும் பரிசுத்த தூதர்களின் மகிமையோடும்.
இப்ப யாரு கடவுள் அல்லது யாரு மணவாளன் அப்படின்னா yahshua மேசியா ஒருவரே மணவாளன். அல்லேலூயா. அவர் எப்படி வருவார் மணவாளன்? பிதாவின் மகிமையோடும், அப்பா என்கிற ஸ்தானத்திலும், பிள்ளை என்கிற ஸ்தானத்திலும், பரிசுத்த தூதன் என்கின்ற ஸ்தானத்திலும் வரும்போது உன்னை குறித்து வெட்கப்படாதபடிக்கு நீ இன்னைக்கு சத்தியத்தை அறிஞ்சிக்க அப்படின்றார். அல்லேலூயா. இப்பவே நீ சத்தியத்தை அறியணும். சத்தியவான் எவனும் என் சத்தம் கேட்கிறான். அல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். நீ விடுதலை பெற்று சத்தியவானாய் மாறும்போது என் சத்தம் உன் காதில் விழும். அது வரைக்கும் விழாது. அல்லேலூயா. சும்மா வந்துட்டு நான் தேவ சமூகத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறேன், ஆராதனையில் உட்கார்ந்துருக்கேன்னா ஏதாவது கேட்குமான்னு கேட்டால் கேட்கவே கேட்காது, ஒன்றும் புரியாது. ஏதோ சொல்றாரு, நல்லா கத்துறாரு, எப்பா என்ன கத்துறாரு அவரு, இதைத்தான் சொல்லுவேன், வேற என்ன சொல்லுவேன்? ஏன்னா சத்தியம் புரியாது. ஒரு அம்மா கன்வென்ஷனு போனாங்களாம். கன்வென்ஷனு போன அம்மாட்ட பேட்டி கேட்டாலாம், பாட்டி பாட்டி கன்வென்ஷன் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்தும் பாத்தி, நல்லா இருந்து சூப்பராக பிரசங்கம் பண்ணார். என்ன பிரசங்கம் பண்ணார்?
மக்கா கேட்டியா, நான் போகிற நேரம் அல்லேலூயா அல்லேலூயான்னு சொன்னார். கொஞ்ச நேரம் கழிச்சு அல்லேலூயா அல்லேலூயா சொன்னார். முடிகிற நேரமும் அல்லேலூயா அல்லேலூயா சொன்னார். மக்கள் நல்லா பிரசங்கம் பண்ணார் அல்லேலூயா சொல்லி. அல்லேலூயா. எல்லாம் நுழைஞ்சது, வாலு மட்டும்தான் நுழைஞ்சது, வேற எதுவும் நுழையலை. அல்லேலூயா. என்ன நுழைஞ்சிச்சு? அல்லேலூயா அல்லேலூயான்னு நுழைஞ்சிச்சு. வேற ஏதாவது நுழைஞ்சிச்சா? இன்னைக்கு அநேகர் இப்படித்தான் இருக்கிறோம். சும்மா வந்து உட்கார்ந்துருப்போம், ஒன்றும் புரியாது. யாருக்காக வர? யாருக்காக வர? அவனுக்காக வர, இவனுக்காக வர, இவனுக்காக வர, இவளுக்காக வர. தேவனை ஆராதிக்க வரியா? அல்லேலூயா. என்கிட்ட நேற்றைய தினம் ஒரு ஐயா வழி சகோதரி கேட்டாங்க, நீங்கள் பாஸ்டரா அப்படின்ட்டு. நேற்றில் முந்தா நாள் நான் சொன்னேன் ஆமாம். அப்போ உங்கள் சபையில் நிறைய பேர் வருவாங்கல்ல, நல்ல பணம் இல்லை அப்படின்னாங்க. ஏம்மா அப்படின்ட்டு. இல்லை, எனக்கு ஒரு பாஸ்டர் தெரியும், ஒன்றும் இல்லாமல் வந்தார், இன்றைக்கு கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கிறார். சரி என்னம்மா, அப்போ உங்களுக்கு நிறைய இருக்குமே. அவர் ஒவ்வொரு வீடு வீடாக தேடி போய் கூப்பிடுவாருங்க. நான் சொன்னேன், ஒரு வீட்டில் போய் ஒருத்தரை கூப்பிட மாட்டேம்மா. எங்கள் அப்பா ஒருத்தனையும் தேடி போய் கூப்பிடலை. முதல்ல 12 பேரை கூப்பிட்டார், அவ்வளோதான். வேற எவனையும் கூப்பிடலை. எனக்கும் ஒரு 12 பேர் வேணும், வேற எவனையும் போய் கூப்பிட மாட்டேன். அப்போ நீங்கள் வீடு வீடாக போக மாட்டீங்களா? போகவே மாட்டேன். எங்கள் சபையில் ஒரு விசுவாசி வரலைன்னா கூட தேடி போக மாட்டேன். என்ன பாஸ்டர் இது? யார் கேட்குறான்னு தெரியுமா? ஒரு ஐயா வழிக்கார ஒரு சகோதரி கேட்குறாங்க, அப்போ நீங்கள் என்ன பாஸ்டர்? அப்போ நீங்கள் பாஸ்டர் இல்லை, வீடு வீடாக தேடி போகணும்ல. அல்லேலூயா. ஏன் பைபிள் சொல்லுது, ஒருவன் வராமல் இருந்தால் அவனை தேடி போகாத. அல்லேலூயா. அப்போஸ்தலர்களை பார்த்து yahshua உபதேசத்தை பிரசங்கித்த போது, என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுங்கள் என்று சொன்ன போது, 70 ஊழியக்காரர்கள் அவரை விட்டு பிரிந்து போன போது, அவர் தன்னோடு இருந்த 12 சீஷர்களை பார்த்து கேட்டார், நீங்களும் போக மனதாயிருக்கிறீர்களா? 70 பேரை கூப்பிட போகல, நீ போக மனதாயிருக்காயான்னு கேட்டார். ஆனா இங்க வீடு வீடா தேடி போவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. Praise yahshua. என் வேலை இல்லை, எனக்கு பிள்ளை இருக்குது, பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி கொடுக்குற நேரம் லெட்டர் கொண்டு உன் வீட்டுக்கு தேடி வருவேன், அது என்னுடைய விஷயம். ஆனால் ஆராதனை, நீ ஆராதிக்க வேண்டிய ஆராதனைக்கு உன்னை தேடி நான் வரமாட்டேன். அல்லேலூயா. ஏன்னா உன்னை தேவன் அன்பு செய்தால், உன்னை தேவன் இழுத்து கொண்டால், உனக்கு தேவன் வார்த்தையை போதித்தால், தேவன் உனக்கு வெளிப்பாட்டை தர சித்தமாயிருந்தால் அவர் உன்னை இழுத்து கொண்டு வருவார். அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்சது. அல்லேலூயா. சத்தியத்தை அறி, சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். அல்லேலூயா. அப்ப தேவ சமூகத்தில் கடந்து வந்த தேவனுடைய பிள்ளையே, இங்க தேவன் வாசமாயிருக்கிறார். தேவனை தேடி நீ வரணும். அல்லேலூயா. தேவன் யாரை தேடி வரமாட்டார். அல்லேலூயா. யாரை தேடியும் போக மாட்டார். யாருங்க வீட்டிலையும் போய் என்னை பின்பற்றி வான்னு சொல்ல மாட்டார். அல்லேலூயா. வந்தவங்களுக்கு முதல்ல ரொட்டி துண்டு கொடுத்தது போல இங்க அநேக அற்புத அடையாளங்களை தேவன் செய்கிறார்.
அல்லேலூயா. ஆனால் அற்புத அடையாளத்தினுடைய ஊடாய் வருகிறவர்களுக்கு அவர் வேதத்தை கற்றுக் கொடுக்கிறார். வேதத்தை கற்றுக்கொண்டவனுக்கு வெளிப்பாட்டை கொடுக்கிறார், அவருடைய ராஜ்யத்திற்கு கடந்து போக. நான் மறுபடியும் சொல்லுகிறேன், வெளிப்பாடு என்பது இன்றைக்கு இருக்கிற ஜனங்கள் சபைக்கு போய் அவர்களுடைய ஊழியக்காரனை கோடீஸ்வரனாக்குகிறார்களே தவிர இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்திற்கு கடந்து போக வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு கடந்து போகவில்லை. ஏனென்றால் ஒரு குருடனாலும் குருடனுக்கு வழிகாட்ட முடியாது. நான் கேட்கிறேன், ஆராதனைக்கு போவதால் என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனமும் இல்லை. போகிறோம், ரட்சிக்கிறார், விடுவிக்கிறார், பாதுகாக்கிறார், நடத்துகிறார். இன்னும் அதிகமாக போனால் கார் தருவார், வீடு தருவார். இதுதான் பிரசங்கம். ஆனால் நான் ஒன்றை கேட்கிறேன், சபைகளுக்கு கடந்து போய் தேவாதி தேவனை ஆராதிக்கிறேன் என்று சொல்லுகிறவன் பூமியிலிருந்து ஒட்டச்சாணுக்கு மேல நிற்க முடியுமான்னு கேட்கிறேன். ஒட்டச்சாணுக்கு மேல நிற்க முடியாதவன் எப்படி 3 வானங்களை கடந்து 3.5 வானத்திற்கு கடந்து போவான்? அல்லேலூயா. எடுத்துக்கொள்ளப்படுகிறோம், எடுத்துக்கொள்ளப்படுகிறோம் என்று சொல்லி மாய்மாலம் பண்ணி கொண்டிருக்கிறோம். எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்பாக 3 முறை அவன் மறுரூபமாக்கப்பட வேண்டும். இந்த பூமியில் இருக்கிற போது, இந்த பூமியில் இருக்கிற போது 3 முறை மறுரூபமாக்கப்பட வேண்டும். அந்த 3 மறுரூபத்தை முடித்த பின்பு அவன் பாளையத்திற்கு புறம்பே போக வேண்டும். அவன் பாளையத்திற்கு புறம்பே போனால் மட்டுமே அவன் எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பான். இதை தெரிந்தவன் யார்? இதை கற்றுக் கொடுக்கிற ஆசாரியன் யார்? இதை அறிந்து கொண்ட விசுவாசி யார்? அப்ப இவங்கெல்லாம் எங்க போறாங்க? அப்ப எல்லாரும் கானானுக்கு போறேன்னு சொல்லிட்டு 20 லட்சம் பேர் புறப்பட்டு போன மாதிரி இன்னைக்கும் பரமகானானுக்கு போறேன்னு என்று போறாங்க. எல்லாரும் வழியிலே சாக போகிறார்கள், 2 பேரை தவிர. அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னையும் என்னையும் தவிர அநேகர் மரிக்கப் போகிறார்கள். அல்லேலூயா. உனக்கும் எனக்கும் சத்தியம் தெரிந்திருந்தால் மட்டுமே வானங்களுடைய ஊடாய் கடந்து போவோம். சாதாரண பஞ்சை தூக்கி போட்டா பஞ்சு கீழே வருது. 2 கிலோ வெயிட்டில் இருந்து 150 160 கிலோ வெயிட் வரைக்கும் இருக்கிற மானிட வர்க்கம் எப்படி எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிக்கும்? இந்த கேள்விக்கு ஒருவனும் பதில் சொல்லவில்லை இன்னும். ஏன் தெரியாது சத்தியம். அல்லேலூயா. அதனால தான் சொல்றாரு, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்திலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்த தேவனுடைய பிள்ளைகளை உங்களோடு கூட தேவன் இருக்க வேண்டுமானால் நீ சத்தியத்தின்படி கீழ்ப்படியணும். அல்லேலூயா, அல்லேலூயா.